ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இப்போ உனக்கு என்ன வருமானம் பத்தலை, சரி கவலைப்படாத, உன் வருமானத்துக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு பெரியவா செஞ்ச ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை தான் இன்றைக்கி ஆவணி அனுஷம் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவா வழிபாடு பண்ணுற நிறைய பேருக்கு தெரியும், மனசார நம்ம ஒரு பிரச்சனையை பெரியவாட்ட சொன்னோம் அப்படின்னா உடனே அதுக்கான ஒரு தீர்வையும் அதுக்கான அத்தனை வழிமுறையும் நமக்கு பெரியவா செஞ்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் எப்பவும் கஷ்டத்தில் இருக்கும்போது மனசார சந்திரசேகேந்திர சத்குரு அச்சர பாமாலை படித்து பெரியவாட்ட அதை சொன்னீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே அந்த பிரச்சனை தீர்ந்துடும். இந்த சம்பவம் கூட ஒரு பக்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவம் தான். ஊத்தாங்கரையை சேர்ந்தவர் லக்ஷ்மணன். அவர் வைதிக முறைப்படி தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தால் கூட சொற்பமான வருமானம் தான். அதனால் ரொம்ப கஷ்டம், குடும்பத்தை நடத்துறதுக்கு ரொம்ப சிரமப்படுறார். சரி ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறார் வேலைக்கு. அந்த கம்பெனி அந்த கம்பெனி திருப்பத்தூரில் இருக்குது. இவர் இப்போ சோலார்பேட்டை ட்ரெயினை பிடிச்சி போனால் தான் அந்த கம்பெனிக்கு போக முடியும். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட்டும் எடுத்துக்கிட்டு ரயில் ஏறுறதுக்காக வரும்போது அவர் கண்ணு முன்னாடியே ஒரு வயசான மனுஷன் அப்படியே மயங்கி சுருண்டு விழுறார். ஓடி போய் இவர் அவரை தாங்கி பிடிச்சி அவரை உட்கார வச்சு ஆசுவாசப்படுத்தி அவரை வந்து முதலுதவிலாம் பண்ணி சரி பண்ணிட்டு பார்த்தா இவர் பிடிக்க வேண்டிய ட்ரெயின் போயிடுச்சு. சரி இதுக்கப்புறம் அடுத்து வர ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக இன்டர்வியூ முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் அங்கே போகிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி நமக்கு இப்படி ஆகிப்போச்சு, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காவது போகலாம் அப்படின்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்து பார்க்குறாரு. அங்கே எந்த வண்டியுமே இல்லை. அப்படி அவர் நின்றுக்கிட்டு இருக்கும்போது அவர் மனசில் ஓடுது, இன்றைக்கி நமக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் பெரியவா உதவி பண்ணுவாங்க, இந்த வேலை போனால் என்ன, இன்னொரு வேலை பெரியவா கொடுக்க மாட்டாங்களா என்ன, பார்த்துக்கலாம், பெரியவா இருக்கும்போது நமக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு நினச்சி நின்றுட்டு இருக்கும்போது ஒரு கார் வருது. எப்போவுமே இந்த மாதிரி போகிறவங்கெல்லாம் வந்து கார் அந்த மாதிரி இதுலலாம் போக மாட்டாங்க. அந்த காலத்தில் வந்து கார் வச்சுருக்காங்க அப்படின்னா பெரிய ஆட்கள் தான் காரில் வருவாங்க. இவர் என்ன தைரியமோ தெரியல, கையை நீட்டி காரை நிப்பாட்டிட்டார். நிப்பாட்டின உடனே அந்த காரில் இருக்க ஓட்டுநர் இருக்கையில் இருக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட சொல்கிறார், ஐயா இந்த மாதிரி நான் வந்து இன்டர்வியூ போகிறதுக்காக வந்தேன், அந்த சமயம் ஒரு பெரியவர் மயங்கி விழுந்துட்டார், அவரை வந்து அவரை ஆசுவாசப்படுத்தி முதலுதவிலாம் பண்ணி அவரை சரி பண்ணிட்டு பார்க்குறதுக்குள்ளே ட்ரெயின் போயிடுச்சு, இதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு போக முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் ஊருக்கு திரும்பி போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து நீங்கள் லிஃப்ட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறார். அப்போ அந்த நபர் சொல்கிறார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு வந்து திருப்பத்தூரில் ஒரு வேலை இருக்குது, நீங்கள் என் கார்லேயே வாங்க, என் வேலையை முடிச்சுட்டு கரெக்டாக உங்களை எந்த இன்டர்வியூவில் விடணுமோ அந்த இன்டர்வியூவில் கரெக்டாக விட்றேன்னு.
இவருக்கு ஒரே வியப்பாக இருக்குது, என்னடா அது நம்ம போவேன்ட்ட இன்டர்வியூவில் இவரே விருன்றாரே, பழநழுவி பாலில் விழுந்த கதையாக இருக்குன்னு சரி இவர் ஏறிக்கிறார். ஏறினோடனே இவர் வந்து காரில் போகும்போதே அவர் வந்து இவரை பற்றி விசாரிச்சுட்டே வர்றார். லக்ஷ்மணன் வந்து தன் வாழ்க்கையை பற்றியே சொல்லிட்டு வந்துட்டுருக்கார். வந்தவொடனே கரெக்டாக அந்த நபர் திருப்பத்தூரில் ஒரு காரியாலயத்தில் இறக்கி விட்டு, இது வந்து நம்மளோட இடம், நீங்கள் இங்கே ஓய்வு விடுங்க, நான் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்க்குறேன், அப்புறமா நம்ம இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். இப்போ இவர் அந்த இடத்துக்குள்ளே போகும்போது உள்ளே பார்த்தா ஒரு பெரிய பெரியவா ஃபோட்டோ, பெரியவா வந்து அவரை கையை நீட்டி கூப்பிட்ற மாதிரி இருக்குது, உள்ளவா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக உள்ளே போய் ஒரு இருக்கை அதில் வந்து ஓரமாக உட்காந்துக்கிறார். உட்காருக்கும்போது அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒரு சிப்பந்தியை கூப்பிட்டு இது எந்த இடம், இது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறார். விசாரிக்கும்போது இவர் எந்த கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போட்டிருந்தாரோ அந்த கம்பெனி தான் அது. எந்த கம்பெனியோட இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தாரோ அந்த கம்பெனியோட ஓனர் தான் அவர். இவர் அப்படியே மிரண்டு போகிறார், என்னடா அது அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நேரம் கழித்து அந்த கம்பெனியோட முதலாளி இவருக்கு லிஃப்ட்டு கொடுத்தாருல, அவர் வந்த உடனே எழுந்துச்சு, சார் தெரியாமல் சொல்லிட்டேன் சார். பரவாயில்ல தம்பி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ நீ அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதால உனக்கு கஷ்டம் வரும்னு தெரிஞ்சு கூட அந்த உதவியை நீ பண்ணியிருக்க அப்படின்னா நீ பக்திமானவிட சிறந்தவன் அப்படின்னு சொல்லி எப்போவுமே பெரியவா சொல்லுவாங்க. அதை ஓ மூலியமாக நீ எப்பேற்பட்ட மனுஷன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து உணர்த்திட்டாங்க. நிச்சயமாக உன்னை மாதிரி ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்தாங்க புடிங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர், இன்னையிலேருந்து வேலைக்கு சேர்ந்துக்குங்கன்னு சொன்னாராம். உங்களுக்கு கூட இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட இல்லை வருமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை தொழில் பண்ணுறீங்க நல்ல வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிற நபராக இருந்தீங்க அப்படின்னா மனசார பெரியவாவை நினச்சி தினமும் ஒரு முறையாவது சந்திரசேகேந்திர சத்குரு அச்சர பாமாலை மனசார படிச்சிங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் கூட உங்களோட பிரச்சனை, வருமானம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் பெரியவாவோட அருளால் தீரும். எப்போவுமே நீங்கள் கஷ்டத்தில் இருந்தால் கூட அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணீங்கனாலோ இல்லை உதவி பண்ணணும்னு நினச்சிங்கனாலோ போதும், பெரியவாவோட அருள் பார்வை எப்போவுமே உங்கள் மேலே விழும். பெரியவா கஷ்டத்தில் இருக்கிறவங்க கூட அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறாங்களே அப்படிங்கிற அந்த நல்ல மனசை பார்த்து நமக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. எப்போவுமே அடுத்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன ஒரு உதவியாக இருக்கட்டும், ஒரு ஆறுதலான வார்த்தையாக இருக்கட்டும், அதை செய்யுங்க. நிச்சயம் உங்களோட பிரச்சனை முடிவுக்கு வரும். நீங்கள் உதவி அப்படின்னோடனே பொருள் உதவி கொடுக்கறதோ இல்லை உடல் உழைப்பு அந்த மாதிரி உதவி கொடுக்கறது தான் உதவின்னு நினச்சிக்காதீங்க. யாரோ ஒருத்தங்க கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு நீங்கள் பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணீங்கன்னு வச்சுப்போமே. இப்போ நீங்கள் வந்து ஒரு கஷ்டத்துக்காக பெரியவா கிட்ட சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை சொல்லி வழிபடுறீங்க அப்படின்னா அந்த நபரோட கஷ்டமும் தீரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா அது கூட ஒரு உதவி தான். எப்போவுமே நாம் நமக்காக பிரார்த்தனை பண்ணுறதை விட மற்ற ஒரு நபருக்காக, அடுத்தவங்களோட கஷ்டத்துக்காகவோ அடுத்தவங்களோட பிரச்சனை தீரணுங்கிறதுக்காகவோ நாம் பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா அது நிச்சயமாக நம்மளோட கர்மாவை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட பிரச்சனையும் தீர்த்து வைக்கும்.
கடவுளோட பார்வை நம்ம மேலே விழ செய்யும். நம்மளோட கடவுள் நம்ம எல்லாருக்கும் பெரியவா தான் கண் கண்ட தெய்வம். அந்த கடவுளோட பார்வை நம்ம மேலே விழும், அதுவும் அருள் பார்வையாக விழும். எப்போவுமே நம்மளோட கஷ்டம் நம்மளை விட்டு ரெண்டு அடி விலகியே நிற்கும். நீங்கள் எதை பண்ணாலும் முழு நம்பிக்கையோடு பண்ணணும். அறகுறையாக பண்ணுற எந்த இதுவுமே பயன் தராது. முழு நம்பிக்கையோட இது நடக்கும், இது தீரும் அப்படின்னு நம்பி பண்ணீங்க அப்படின்னா பெரியவா வழிபாடு நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து வெற்றியை தரும். எப்பவும் நான் சொல்கிறது தான், பெரிய பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை படிங்க. எப்பவும் தினமும் காலையில், மத்தியானம், சாயந்தரம் தூங்குறப்பெல்லாம் பெரியவா சரணம் சொல்லிட்டு அந்த வேலையை தொடங்குங்க, இல்லை அந்த நாளை தொடங்குங்க. நிச்சயமாக அந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும் அப்படின்னு சொல்லி. ஏன் இன்றைக்கி வந்து கதை சொல்லிட்டு இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி அனுஷ நட்சத்திரம். ஒரு செகண்டாவது யாராவது பெரியவாவோ மனசார நினச்சா கூட அவங்களுக்கு பெரிய பாக்கியம் கிடைக்கும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் இந்த விஷயத்த சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் முழு மனசாக ஒரு நிமிஷமாவது சாமி கும்பிட்றத வழக்கமாக வச்சுக்கோங்க. அது எந்த சாமியாக வேணால் இருக்கட்டும், ஆனால் முழு மனசாக முழு நம்பிக்கையோடு கும்பிட்றத வழக்கமாக வச்சுக்கிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.